வணக்கம். சமூக சீர்திருத்த கருத்துக்களை கலை வடிவத்துக்கு மாற்றி எப்படி ஒரு கதையை திரைப்படமாக்குவது என்று இந்திய இயக்குநர்களுக்கு வழிகாட்டிய குரு Santaram அவரை பற்றி தெரிந்து கொள்வோம். மகாராஷ்டிரா மாநிலம் கோல்ஹாபூரில் பிறந்தவர். இளம் வயதிலேயே சினிமா மீது அளவு கடந்த ஆர்வம் இருந்தது. நடிக்கவும் முயற்சி செய்தார். பாபுராவின் சினிமா கம்பெனியில் வேலைக்கு சேர்ந்தார். சினிமா தயாரிப்பு, லேப் அசிஸ்டண்ட், வேலை, ஸ்பெஷல் எஃபெக்ட்ஸ் போன்ற நுட்பங்களை தெரிந்து கொள்ள ஆர்வம் மிகுந்து கற்றுக்கொண்டார் கற்றுக்கொண்டார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதில் நண்பர்களுடன் சேர்ந்து பிரபாத் ஃபிலிம் கம்பெனியை தொடங்கினார். தாதா சாஹேப் பால்கே என்பவர் தயாரித்த ராஜா ஹரிச்சந்திரா படத்தின் கதையை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டில் அயோத்தியா கா ராஜா என்ற பெயரில் இயக்கினார். முதன் முதலில் இயக்கிய படமும் அதுதான். அதுவும் அயோத்தியா கா ராஜா என்ற பெயரில் முதன் முதல் பெண்களை நடிக்க வைத்தார். அதுவும் மௌன படமான அந்த படங்களில் பெண்களை நடிக்க வைத்தார். மௌன பட காலத்திலேயே ஆறு படங்களை இயக்கினார். இந்தி, மராத்தி, தமிழில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலாம் ஆண்டு முதல் படம் எடுக்க தொடங்கினார். அம்ரித் மந்தன் படம் மூலம் புகழ்பெற்றார். அவரது அமர் ஜோதி திரைப்படம் வெனிஸ் நாட்டின் சர்வதேச திரைப்பட விழாவில் திரையிடப்பட்டது. பெண்கள் பிரச்சனைகளை குறித்து துனியா நா மானே, பாலியல் தொழிலில் இருந்து மீள நினைக்கும் பெண்களின் வாழ்க்கையை ஆத்மி ஆகிய படங்களை எடுத்துக்காட்டியது. ஆத்மி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்றில் வெளிவந்தது. இந்து முஸ்லீம் ஒற்றுமையை பிரதிபலிக்கும் படமாக படோசி திரைப்படம் வலியுறுத்தியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்றில் பிரபாத் ஸ்டுடியோ விட்டு விலகி ராஜ்கமல் கலா மந்திர் என்ற திரைப்பட நிறுவனத்தை தொடங்கினார். அதன் மூலம் தயாரிக்கப்பட்ட சகுந்தலை என்ற படம் வர்த்தக ரீதியில் வெளிநாட்டில் திரையிடப்பட்ட முதல் திரைப்படம் சகுந்தலை. இவரது டாக்டர் கோட்னிஸ்கி அமர் கஹானி திரைப்படம் சோசியலிச நாடுகளில் புகழ்பெற்றது. சோசலிசம் எங்கெங்கே இருக்கிறதோ அந்த நாடுகளில் புகழ்பெற்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழில் இவரது தோ ஆங்கே பாரத் ஹாத் திரைப்படம் வெனிஸ் சர்வதேச திரைப்பட விழாவில் வெள்ளி கரடி பரிசை பெற்றது. எம்ஜிஆர் இந்த படத்தை தான் தம் வாங்கி தமிழில் பல்லாண்டு வாழ்க என்ற பெயரிலும், இவரது அப்னா தேஷ் என்ற படத்தை நம் நாடு என்ற பெயரிலும் எடுத்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒம்போதில் இவர் தயாரித்த ஜனக் ஜனக் பாயல் பாஜே திரைப்படம் இந்தியாவில் முதல் கலர் படம். அவருக்கு பாராட்டுகளை அள்ளி குவித்தது. அதற்கடுத்து சமூக முற்போக்கு சிந்தனைகளை கலை வடிவத்திற்கேற்ப மாற்றி எவ்வாறு திரைப்படம் தயாரிப்பது என்று இந்திய இயக்குநர்களுக்கு கற்றுக் கொடுத்த மாமேதை Santaram. வாழ்நாள் சாதனையாளர் விருது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தைந்தில், தாதா சாஹேப் பால்கே விருது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டில், பத்மவிபூஷன் உள்ளிட்ட பல விருதுகளை வென்றார். நடிகர், இயக்குனர், தயாரிப்பாளர், திரைக்கதை ஆசிரியர் என பன்முகத்திறன் படைத்த இவர் ஏறக்குறைய அறுபது ஆண்டு காலம் திரைத்துறையில் கோலோச்சி வந்தார். எண்பத்தி ஒன்பது வயதில் அவர் இயற்கை எய்தினார். இந்த புகழ்பெற்ற Santaram அவர்களைத்தான் மக்கள் திலகம் காலில் விழுந்து வணங்குவார். அதுவும் முதலமைச்சரான பிறகு ஒரு பாராட்டு விழாவில்
மக்கள் திலகம் எம்ஜிஆர் முதலமைச்சர் ஆன பிறகு அந்த பாராட்டு விழாவில் அவருக்கு ஒன்பது சவரனில் தங்கச் செயின் பரிசளிக்க விரும்பினார். ஏனென்றால் நவரங் என்று ஒரு இந்தி படம் எடுத்தார். நவம் என்பது ஒன்பது, அதனால் ஒன்பது பவுனில் ஒரு செயின் அணிவிக்க முயற்சி செய்தார். அப்போது அந்த சங்கிலியை தன் கைப்பட அணிவிக்க சொன்னார் Santaram அவர்கள். மக்கள் திலகம் அணிவிக்கும் போது தவறி அவர் காலடியே விழுந்து விட்டது. அதை எடுப்பதற்காக அவர் குனிந்த போது ஃபோட்டோகிராஃபர்கள் அதை படம் பிடித்தார்கள். மறுநாள் செய்தி என்னவென்றால், அவரிடம் ஆசி பெறுவதற்காக எம்ஜிஆர் அவர்கள் அவர் காலை தொட்டு வணங்கினார் அப்படின்ட்டு செய்தி வெளியிட்டாங்க. இது நல்லா தானே இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் திலகம் விட்டுவிட்டார். எது உண்மை என்று உங்கள் நீங்களே முடிவு செய்து கொள்ளுங்கள். கமெண்ட்ஸிலும் சொல்லலாம்.
தன்னுடைய தாயின் வணக்கத்திற்கு பிறகு அடுத்தது Santaram அவர்கள் கால். இன்னொருத்தர் m k Radha, தனக்கு வாழ்வு கொடுத்தவர் m k Radha என்ற நினைவில் அவருக்கு நன்றியுடன் அவருடைய காலை தொட்டு வணங்கியிருக்கார். ஆக இரண்டு தாயை தவிர மற்ற இரண்டு மாமேதைகளின் கால்வழி மட்டுமே அவர் தொட்டு வணங்கியிருக்கிறார். ஃப்ரெண்ட்ஸ், இந்த செய்தி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.